Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க ஃபிஷ் அப்டேட் பார்க்க போகிறோம். அது என்னென்ன சேல்ஸுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது kamfa ஜிபி, இது ஃபேண்டா ஜிபின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கனாலே பாதி பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே ஃபேண்டா கலரில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது போக போக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆரஞ்சு கலரை மாதிரி வந்துட்டு இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் அந்த ரேஞ்சில் தான் வந்து ஃபேண்டா வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களா வந்து ஃபுல் பேர்ல்ஸ் வந்து கம்ஃபாஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பாத் நீங்கள் வீடியோவில் இருக்க எல்லா ஃபிஷ்ஷும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் லாட்டாக எடுக்கிறீங்க அப்படின்னா நல்லா பெஸ்ட்டு ப்ரைஸ் நம்ம பண்ணித்தர முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட சிங்கிள் பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் இவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி கொடுங்க, நாங்கள் நெக்ஸ்ட் டைம் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னாலும் நம்மள்ட்ட முடியாது. நீங்கள் லாட்டாக எடுக்கிறீங்க, ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி தர முடியும். ஏன்னா நம்மளுக்கு வர காசே ரொம்ப மினிமமானது தான். அதிலே வந்து நம்ம ஃபுல்லுமே லாட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க பார்த்தீங்கன்னா ஹேமர் ரெட்டில் வந்து ஃபுல் பேர்ல்ஸில் இருக்கான். பார்த்தீங்கன்னா செம க்யூட்டாக இருக்கான். அப்புறம் பார்த்து இது பார்த்தீங்கன்னா விஐபி கேஎம்எல்ஏ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து எடுத்திருந்தோம். லை லைட்டாக டிஃபெக்ட்ஸ் ஆச்சு. இப்போ வந்து திரும்பி ரெக்கவர் ஆகிட்டான், பியூராக ரெக்கவர் ஆகிட்டான். இவன் கலரேஷன் ப்ளஸ் பேர்ல்ஸு, இவன் ஹெட்டு எல்லாமே பாருங்கள் செம க்யூட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா full pearl full pearls plus full red colour pink colour அந்த மாதிரி உங்கள் ஷேடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து kamfa தான், எஃப் டூ kamfa தான். பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ஒரு டிஸ்பிளே டேங்க் வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இதை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப் ஒன் உங்களுக்கு kamfa இது பார்க்கவே ரொம்ப பெருசாக இருக்கும். ஒரு உள்ளங்கை சைஸுக்கு இருக்குது. இதை நீங்கள் எடுத்து போட்டிங்க அப்படின்னா நல்லா ஒரு ஒரு த்ரீ ஃபீட் ஃபோர் ஃபீட் டேங்கில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். ஃபிஷ் நல்லா பெரிய சைஸில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் வந்து கேஎம்எல். இவன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹம்பே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இவனை தான் நம்ம வீடியோ போட்டிருந்தோம். ஏற்கனவே ஏகப்பட்ட என்கொயரி பண்ணியிருந்தாங்க. மேக்ஸிமம் புக் பண்ணிடுவாங்க இன்றைக்கி. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் புக் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் வந்து இவனும் விஐபி கேஎம்எல். ஃபஸ்ட்டு பார்த்த விஐபி கேஎம்எல் கம்பேர் பண்ணும்போது இவனுக்கு ஹம்பு பாருங்கள் நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஹம்பு நல்லா க்ரோத் நல்லா இருக்கும். ப்ளஸ் வந்து பேர்ல்ஸ் பாருங்கள் செம க்யூட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் ப்ரீடிங் பண்ண போகிறீங்க, நம்மக்கிட்ட வீஜா இருக்குது, இல்லை நீங்கள் kamfa ப்ரீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்களாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த அப்டேட்டில் நம்மக்கிட்ட கம்ஃபாஸ் ஃப்ரைஸ் அவைலபிள் இருக்குது. எல்லாமே வந்து தனியாக வந்து பார்ட்டிஷனில் போட்டிருக்கோம். உங்களுக்கு இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து நம்ம நல்ல சைஸில் நல்ல கலரேஷனில் நம்ம சேல்ஸ் பண்ண இருக்கோம். அதுதான் சாம்பிள் வீடியோ எடுத்திருந்தோம். இது வந்து நம்ம வந்து மிஸ்டர் பிங்க்கு. இவர் வந்து ஃபஸ்ட்டுக்கும் இப்போதைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் தெரியும்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு இருந்தே இவரை பார்த்துருப்பீங்க, இவருக்கும் இப்போ என்ன டிஃப்ரென்ஸ் தெரியும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து லோ காஸ்ட் கம்ஃபாஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்பிளே தான். நெக்ஸ்ட்டு நம்ம ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பீஸை நம்ம சூஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுதான் இவங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் கலரேஷன் ப்ளஸ் வந்து பேட்டர்ன் வந்து நல்லாயிருக்கும். ஒன்று வந்து ஏழு டோனு, இன்னும் வந்து ஃபுல் பிங்க்கு. ஓகேங்களா? அவங்க பேர்ல்ஸு எல்லாமே ஹெட்டு எல்லாமே நல்லாயிருக்கு. ப்ளஸ் வந்து மான் பியூர் ப்ரீடு தான் எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்துட்டு இருக்குது எல்லாமே. அப்புறம் வந்து இவங்க நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தால க்ரூமிங்க்கு F one F two கம்ஃபாஸ் போட்டிருக்கோன்னே அந்த கம்ஃபாஸோட ப்ரைஸ் தான். அப்புறம் லோ காஸ்ட் நம்ம பற்றி பேசினோம். இதெல்லாம் வந்து லோ காஸ்ட் கம்ஃபாஸ் ஒரு அறநூறுவானா இது கண்டிப்பாக நம்ம கொடுத்துடலாம் அந்த லோ காஸ்ட் கம்ஃபாவை. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீங்கள் செப்பரேட் பண்ணி நீங்கள் டேங்க் போடும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரும். இந்த பீஸ்லாம் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரெண்டு பீஸ் ஏற்கனவே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இதெல்லாம் ரிசல்டடு கம்ஃபாஸு. இது வந்து லோ காஸ்ட் கம்ஃபாஸ் கிடையாது, இது ரிசல்டடு கம்ஃபாஸு. நீங்கள் ரெண்டே ரெண்டு பீஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அந்த ரெண்டு பீஸ் நம்ம ஏற்கனவே நான் வேணுங்கிறவங்க டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு நான் செப்பரேட்டாக வீடியோ அனுப்புகிறேன் எது எது லோ காஸ்ட்டுன்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட தாய் சில்க்ஸ் ஃப்ரைஸும் அவைலபிளாக இருந்துச்சு. எல்லாமே மேக்ஸிமம் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. சரி ஓகே ஒரு ஆறு ஏழு பீஸ் நம்ம எடுத்து வைக்கலாம் க்ரூம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அவனை தான் பார்த்துட்ருக்கீங்க எல்லாருமே. நல்லா பார்க்குற கலரிசன் ரொம்ப சூப்பராக இருக்கும். தாய் சில்க்கு எல்லாமே இவனை மாதிரியே இருக்கும். இவனுக்கு முன் இதே சேம் பேரண்ட்லேருந்து எடுத்த ஃப்ரைஸ் தான் அது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரிசல்ட் இது வருமானு சொல்லி நம்ம கண்டிப்பாக நம்ம வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எஸ்ஆர்டி இவங்களாம் டிஸ்பிளேயில் இருக்காங்க. லாஸ்ட் வீக் நம்மக்கிட்ட இருந்த ப்ளூ இறந்துட்டார். அதுதான் கொஞ்சம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இவங்க இருக்கவங்களும் நம்ம நல்லா கேர் பண்ணி நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு லெசன் லேர்ன்டு இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம டிஸ்பிளே டேங்க்கில் இருக்கிறதுலாம் வந்து சேல்ஸ் கிடையாது. எல்லாமே இது கேட்குறீங்க, ஆனால் நம்ம சேல்ஸ் பண்ண போகிறது இல்லை இந்த ரெண்டையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபாஸ் ஃபை க்ரூமிங் போட்டிருக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்திருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் பேர்ல்ஸு அவங்களோட பேட்டர்ன்லாம் பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கணும். பத்து நாள் உங்களுக்கு கரெக்டான ரிசல்ட் தெரியும். இந்த பீஸ் தான் உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. இது வந்து நீங்கள் வேணும்னா என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஆல் ஓவர் இந்தியா வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து ஏகப்பட்ட பேர் என்கொயரி பண்ணுறாங்க, வந்து ரிப்ளை பண்ணிடுங்க, வேணும் வேணாம்னு சொல்லிடுங்க. அப்புறம் எனி டவுட்ஸ்னாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். Okay friends, bye bye.